Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்கிறேன், நம்ம வெண்பா குட்டி சீரியஸாக இருக்காங்களா? ஆமாம்மா, ரொம்ப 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 சீரியஸாக இருக்காங்க. நம்ம விஜய் வந்துட்டு வெண்பா குட்டியை தேடி தேடி அலைஞ்சு ரூமுக்குள்ளே போகிறாருங்க. அப்போ அந்த வாட் போர்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா துணி வைக்கிற ரூமில் சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு விஜய் போய் காது கொடுத்து கேட்டால், காப்பாற்றுங்க லாலா அப்படின்னு லைட்டாக அவர் கேட்குது. உடனே ஸ்க்ரூ டிரைவர்லாம் எடுத்துகிட்டு திறக்கிறாங்க. ஏன்டா கீழே எனக்கு கேட்குறீங்களா, உள் பக்கம் தாப்பால் போட்டிருக்குங்க. வெண்பா குட்டி தெரியாமல் போட்டாங்களா தெரிஞ்சு போட்டாங்களான்னு தெரியல, அவங்களாலே வெளியே வர முடியல. அப்படியே ஒரு பக்கம் போட்டிருக்க, எப்படியாவது வெண்பா குட்டியை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு பதட்டத்தில் விஜய் என்ன பண்ணுறாரு, ஓடி போய் ஸ்க்ரூ டிரைவர்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு நம்பி தடா புடால்னு அடித்து உடச்சி திறந்துடுறாருங்க. திறந்ததுக்கு அப்புறம் பார்த்தா வெண்பா குட்டி மயக்கத்தில் கிடக்குறான். ஐயோ வெண்பா வெண்பான்னு கத்தி அவளை தூக்கிட்டு வந்து பெட்டு மேலே நிற்க வைக்கிறாரு. ஆனால் நிற்கலைங்க, மயக்க ஃபுல் மயக்க படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஞ்சிதா ஓடி வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிக்கிறா. தெளிச்சாலும் மயக்கம் தெளியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்களால பிடிச்சி கத்தி கதறிட்டு வெண்பா குட்டியை தூக்கிட்டு ஓடுறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. ஓடி போயிட்டு யார்ட்டையும் கொடுக்க மாட்டேன்னு அவரே காரில் உட்கார வச்சு டிரைவ் பண்ணிட்டு வேக வேகமாக போகிறாருங்க. அப்படியே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் நம்ம குண்டு பாட்டி சனியை மல்லி மாதிரியே பண்ணுது, மல்லி இல்லாத குறைய தீர்த்து வைக்குது. எப்படியோ தித்தனோன்னு திட்டு நினச்ச மாதிரி நிச்சயதார்த்தம் கெடுத்துட்டா. இவளை வச்சுக்க நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. எதுக்கு ஒவ்வொன்றும் இப்படி வந்து பண்ணுது. ஒரு பக்கம் என்னடானா மல்லி உயிரை வாங்குறா, ஒரு பக்கம் என்ன இவ உயிரை வாங்குறா கத்திட்டு இருக்கா. ஒரு பக்கம் விஜயோட மாமா ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க, அவங்களே கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்க வண்டியில் போனால் கூட மூச்சு திணறல் இல்லை, அவளுக்கே ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நானே போகாமல் இங்கே நின்ட்டேன். ரஞ்சிதாவையும் என் பொண்டாட்டி அமுச்சு விட்டேன். நீங்கள் என்னடானா மல்லியை போட்டு வச்சு வெண்பா கூட கம்பேர் பண்ணி திட்டிகிட்டு இருக்கீங்க, வெண்பாலாம் அப்படி பண்ணுறவில்லை அப்படின்னு சொல்ல குண்டு பாட்டி தேவையில்லாதெல்லாம் கத்திட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாருங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போன உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் டாக்டர் கத்துறாரு, கதறாரு, ஓடிவாங்க ஓடிவாங்கன்ட்டு. உடனே யாரோ ஒரு டாக்டர் ஓடி வராங்க. வந்த உடனே விஜய் என்னாச்சு, ஒரு வேளை ஃபேமிலி டாக்டர் போல் தெரிஞ்சா சொல்லவும் இருக்குங்க. வெண்பாவை பாருங்க பாருங்கன்னு பதறாரு. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க, இப்படி தான் வாட்போர்டில் போய் ஒழிச்சிக்கிட்டா, அதனால் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறா, மயங்கி கிடக்குறா, என்னென்னு பாருங்க, எனக்கு என்ன பண்ணுறது தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கத்துறாரு. பொறு ராஜா பொறு, சபர்கரோ கியூ டென்ஷன் கர்ற அந்த மாதிரி நம்ம டாக்டர் பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க பதறாதீங்கன்னு சொல்லிட்டு what பாய் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரக்சர் எடுத்துட்டா சொல்லி ஸ்ட்ரக்சரில் படுக்க வச்சு வெண்பா குட்டி தூக்கிட்டு உள்ளே போகிறாருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, வெயிட் பண்ணுங்க நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் பத்து நிமிஷம் சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. இவர் வெளியே நின்றுட்டு இருக்காரு. நம்ம வெண்பா குட்டி பொழைப்பாங்களா மாட்டாங்களா, இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு பக்கம் நம்ம விஜய் ரஞ்சிதாவையும் அவங்க அம்மாவையும் பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. என் பொண்ணுக்காக தான் இந்த கல்யாணம் நிச்சயதார்த்தம் எல்லா கர்மமே, என் பொண்ணே ஒழுங்கா இல்லைன்னா இதெல்லாம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி கத்தி விடுறாருங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டுருக்கு. இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான தகவல்களை நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் நண்பர்களே, முக்கியமான விஷயம் சொல்ல வந்துட்டேன். நம்ம சேனலில் ரோஜா சீரியல் புதுசாக வரப்போகுது இல்லையா, அதோட ரிவ்யூ போடலான்னு இருக்கேன். போட்டுமா வேணாமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தர் கேட்டார், பட்டு எல்லோரும் ஒரு பத்து பேர்னா கேட்டால் தான் போடலான்னு ஒரு idea. Thank you so much. Tata, see, bye.